ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் ஆராமுதப்பேறு என்ற தலைப்பில் 10வது பாடலில் முன்பே என் தனையே வலிந்து ஆண்டு கொண்ட முன்னவனே, இன்பே என் உயிரே என ஈன்ற இறையவனே, பொன் பேரம்பளவா சிவபோகம் செய் சிற்சபை வாழ் அன்பே தந்தனையே அருள் ஆரமுதம் தந்தனையே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். முன்பே எந்தனையே வலிந்து ஆட்கொண்ட முன்னவனே, அதாவது பரமகாச சொற்பராகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அனாதி. அதுபோல் இந்த ஆன்ம அனுபவம் அனாதி. அது கடவுள் நிலையாகிய அருளடைந்து அம்மயமாகும் வரை பிறப்பு எடுத்தே ஆக வேண்டும். ஆன்மா செய்த செயல் கர்மாவுக்கு ஏற்ப பிறப்பு எடுக்கணும். இதனை அன்றே திருவள்ளுவர் கடவுளார் பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார் என்றார். இந்த பிறப்பை ஒழிக்க 12/4/1871 உண்மை பத்திரிகை பெருமான் வெளியிட்ட பின் தான் பாதை காட்டப்பட்டுள்ளது. அதே போன்ற அகவல் எழுதும் பொழுது நம் பெருமான் எனைத்தும் துன்பிலா இயலளித்து என்னை எண்ணிய அனைத்தும் தரும் சபை அருட்பெருஞ்சோதி எனங்கிறார். ஆக இது ஒரு துன்பமில்லாத தயவு நெறி. நாம் செய்ய செய்ய நமக்கு துன்பம் விலகும். ஆக இந்த ஆன்மா ஆதியும் அந்தமும் அறிந்தனை நீயே, ஆதியாகிய இந்த பிறப்பிலே அந்தமில்லாத அனாதியாகிய மரணமில்லா பெருவாழ்வை உன்னால் மட்டுமே வழங்க முடியும் என்கின்றார். இதனை திருவருட்பாவிலே சாவதென்றும் பிறப்பதென்றும் சாற்றுகின்ற பெரும் பாவம் தன்னை எண்ணி நோவது ஒன்றும் புதிதல்ல என்றும் உள்ளதால் இந்த நோவை நீக்கி மண்டிடை நடிப்போய் நின்னாலே ஆகும், மற்ற இறைவரால் ஆவது ஒன்றில்லை என உறுதிபட கூறுகிறார். இவரை முன்பே எப்ப ஆட்கொண்டது? அன்றே என்னை அடியனாக்கி ஆண்ட ஜோதியே, அதன்பின் பிள்ளை ஆக்கி அருள் இங்கு அளித்த ஜோதியே, நன்றே மீட்டும் நேயனாக்கி நயந்த ஜோதியே, நானும் நீயும் ஒன்றென்று உரைத்து நல்கு ஜோதியே என்கின்றார் ஐயா. அன்பே தந்தனையே. அன்பு இல்லாத உயிரே கிடையாது. சிங்கம் தன் குட்டிக்கு பால் குடிக்கிறது, ஆனால் மற்ற மிருகங்களை கொள்கிறது. இதுவல்ல அன்பு. ஆறறிவு படைத்த மனத்தால் அறியக்கூடிய அறிவை பெற்ற மனிதன் தன் குடும்பத்தார் மட்டும் செலுத்தக்கூடிய அன்பை எல்லோரிடத்தும் செலுத்தும் போதுதான் அருளாக மாறுகிறது. பெருமான் இன்னும் மேலே போய் கண்ணீர்க்குரிய கண்ணோட்டம் பெற்று கல்லாய மனம் கரைந்து ஜீவனில் பேதமின்றி ஆன்மநேய ஒருமைப்பாட்டுடையன் ஜீவகாருண்யம் செய்து செயலனைத்தும் அருள் ஒளி கண்டதால் இவரின் அன்பெனும் பிடியுள் அகப்பட்டு விட்டான் இறைவன். அதனால் இவருக்கு துன்பம் மறுத்து ஒரு சிறிய போகம் தன்னை அன்பராகி ஐயாவுக்கு வழங்கினார். ஆண்டவரிடத்து மட்டும் கொண்ட அன்பு நம் பெருமான் உயிர்கள் பால் கொண்ட தயவால் அகழ்வரி 1450 தொடங்கி 1480 வரை இன்னென்ன மாற்றம் நிகழ்கிறது என்பதை கூறுகிறார். மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட தன்னையே எனக்கு தந்தருள் ஒளியால் என்னை வேதித்த என் தனி அன்பே என்கின்றார். ஆக அன்பு அருளாக மாறி அருள் இன்பமாக மாற வேண்டும். இந்த இன்பம் என்றும் நிலைத்த பேரின்பம். இது ஆன்மா பிரகாசிக்கும். அதனால்தான் உயிர் என்பது ஜீவிக்கும் காற்று, உயிருக்கு உயிர் ஆன்மா. அந்த ஆன்மாவில் உள்ள அணு ஒளிதான் உயிரே என் உயிரின் உயிரே என்பார். இதைத்தான் ஜோதி ஜோதியுள் ஜோதி என்கின்றார். என ஈன்றவனே. இந்த ஆன்மணுவுக்கு எல்லா வல்ல ஆற்றலையும் கொடுத்து இப்பொழுது இருக்க செய்துள்ளார். இகத்தும் பரத்தும் பெறும் பலன்கள் யாவும் பெற்றுவித்த இம்மையிலே முகத்தும் இன்பத்தும் பேரின்பம் தழும்ப மூவான் இன்ப நிலையில் இருத்தி சகத்துள்ளவர்கள் அனைவரும் துதைக்க தக்கோன் என வைத்தோய் என்னுடைய அகத்தும் புகத்தும் அகத்தும் புறத்தும் விளங்குகின்றோய் அடியேன் உந்தன் அடைக்கலமே என்பார் நம் பெருமான்.
ஆக பெருமான் காலமும் நியதியும் காட்டிய உயிரையும் தலைக்குப்படி செய்பவர் இறைவர். முன்பு தவம் மூலம் காட்டின் இயக்கம், அதனால் அவர்கள் அடையும் நிலையை காட்டினார். ஆனால் இன்று அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே வழிபாடாக்கி அதையே அவர் காட்டிய பாதையாகவும் அதையே அவர் அடையும் பாதையமாகவும் காட்ட பெருமான் அவ்வழி சென்று அந்நிலையை அடைந்தார். கருவில் கலந்த துணையாகவும் வருவி கவுற்று அருளை பெற்றும் ஓதாது உணர்ந்திட ஒளியளித்தும் ஆதாரமாக இறைவனே நின்று குமாரபருவம் தோற்றுவதற்கு முன்னரே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஒருவனே என விளங்கி நான் எல்லா உயிரிலும் நீக்கமர நிறைந்துள்ளேன் என அறிவித்து உயிரெல்லாம் ஒரு நீ திருநடம் புரியும் பொது என அறிந்து ஆடுகின்ற சேவடிக்கு ஆளாகி தினசரி அன்னவிரயம் சக்தி அனாதியாகிய அருட்சக்தி அருட்ஜோதி எனும் இறைவனின் அனாதியான தயவு பேராற்றலை பெற்று நம் பெருமான் உள்ளார். அதனால்தான் பெற்றேன் என்று மிரவாமை பேதம் தவிர்த்தே என இறைவன் உற்றே கலந்தான் என்கின்றார். ஆக நம் பெருமான் நமக்கு காலம் தாழ்த்தாது காலம் உள்ள போதே ஆன்மலாபம் பெற்று மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்புகளேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என நம்மை அழைப்பது அற்புதம், அற்புதம், அருள் அற்புதம். நீ இதை காலம் தாழ்த்தினால் உன்னை காப்பாற்ற யாரும் இல்லை என மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீரானால் மரணம் எனும் பெரும்பாவி வந்திடும் வந்தோ சற்றும் அதை நம்மாலே தடுக்க முடியாதே. சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தவரல்லால் எட்டி நின்று தடுக்க வல்லர் உலகில் இல்லை கண்டீர். இது என் மொழி சத்தியம் கொண்டு உலகீர் பற்றிய பற்றனைத்தையும் விட்டு அருள் அம்பலப்பற்றியே பற்றுமினோ என்றும் இரவீரே என்கின்றார். ஆக நாம் பெருமான் கூறியதை படிக்கணும், கேட்கணும், அறியணும், உணரணும், ஜிவகாருண்யம் செய்து நாம் செயல்படணும். செயல்பட்டால்தான் ஆன்ம லாபம் கூடி நம் புருவமத்தி பொன்னாக ஜொலிக்கும். சிவ என்கின்றார். சிகரமும் அகரமும் சேர்ந்தனி உகரமும் அகரமும் ஆகிய வாய்மை மந்திரம் என்பார். சிகரம் அருட்பெருஞ்சோதி, பேரொளி, பேரறிவு, தனி சிவம் எல்லாவற்றையும் இயக்குகிறது. அதே போன்ற அகரம் ஆன்மணு, சிறு ஒளி, இந்த சிறு ஒளிதான் இந்த ஜீவனை இயக்குகிறது. வகரம் தடைபடாத காற்று இயக்கம் தனி சக்தியாகி இருந்து இந்த உலகத்தை இறைவன் இயக்க இந்த சக்தி இயக்குகிறது. உகரம் ஆன்மானு இயக்க ஜீவன் இயங்குகிறது. இப்போ மனதின் செயல்பாடாகிய காற்றின் இயக்கம் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் ஆற்றல் பெற்று இந்த ஆற்றல் இறைவனின் அருளால் ஆன்ம அணு எனும் அறிவுடன் கூட வேண்டும். ஆன்ம அணு ஒளி இயக்கம், காற்று இயக்கம் நாதம், ஒளி இயக்கம் இந்தும் புருவ மத்தியில் கூடினால் ஆன்ம பிரகாசம் அடையும், பொன்னாக மெரியும். இந்த பொன் என்பது அறிவு, விசேட அறிவு, அதனினும் விசேட அறிவாக இருக்கும். இது சிவபோகம் செய்யக்கூடியது. சிற்சபையில் உள்ள பேரம்பலம் வாழ் அன்பே. இந்த ஜீவன் ஆண்டவரை காதலித்து ஆண்டவரை அன்பை பெற வேண்டி உள்ளது. அப்படி ஆண்டவர் அன்பினை பெற்றால் அன்பெனும் பிடியுள் அகப்பட்டு நம்மை என்றென்றும் மரணமிலா பெருவாழ்வில் நிறுத்தி தயவு அமுதம் வழங்கி நம்மை என்றும் காப்பார். எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற நம் குருநாதர் சிதம்பர ராமலிங்க ஐயா அவர்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.